இங்கே ஒரே ஒரு கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. இங்கே அது இதுன்னு எதையோ சொல்லி ஏமாற்றுவாங்க, ஆனால் மக்கள் ஏமாற மாட்டார்கள். இங்கே பார்த்தாலே, இந்த கூட்டத்தை பார்த்தாலே தெரியும், இதெல்லாம் தானாக வந்த கூட்டம், தானாக வந்த கூட்டம், துடிப்போடு வந்த கூட்டம், வெறித்தனத்தோடு வந்த கூட்டம். இடஒதுக்கீடு அடைந்தே தீருவோம் என்ற எண்ணத்தோடு வந்த கூட்டம். அதனாலே இது இங்கே இங்கே இருப்பவர்கள் யாரும் மேடையில் இருக்கின்றவர்கள், வந்திருக்கின்ற பாட்டாளி சொந்தங்கள், இங்கே நாங்களெல்லாம் வேஷதாரிகள் அல்ல. எங்களுக்கு வேஷம் போடவும் தெரியாது. அதனாலே இதையெல்லாம் உணர்ந்து தமிழகம் முன்னேற இதை தவிர வேற வழி இல்லை என்று இந்த நேரத்திலே கூறி, இவ்வளவு சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு நீங்கள் எல்லாம் இந்த அறப்போராட்டத்திற்கு வந்த உங்களை இந்த நேரத்தில் பாரா அன்போடு பாராட்டுகின்ற.